ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா Nisha covering. இப்போ நம்ம இந்த எக்ஸ்போ பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அதாவது நீங்க எல்லாரும் என்ன கேக்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த ஊர்ல எங்கெங்க எக்ஸ்போ நடக்குதுங்கிற இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு எங்கெங்க நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இனிமே வந்து எந்தெந்த ஊர்ல எந்தெந்த எக்ஸ்போ நடக்குது அப்படிங்கறத நான் இன்ஃபார்ம் பண்றேன். அது மட்டும் இல்லாம நோன்பை முன்னிட்டு நிறைய இடத்துல எக்ஸ்போ வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்றோம். ஓகேவா? பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இப்போதைக்கு எக்ஸ்போ இருக்கு. என்னென்ன ஊர்ல எங்கெங்க எக்ஸ்போ போடுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுத்துடுறேன். அது அதுல நீங்க வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் வேணா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த கான்டாக்ட் நம்பர் தரேன். ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எக்ஸ்போஸ் வருதுதான். பட் வந்து நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா, நான் இதோ இது பக்கத்துல இந்த ஊரோட பக்கத்துல இருக்கேன், அதனால எனக்கு அந்த ஊர்ல உள்ள இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு டேட் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் தாராளமா கேளுங்க. ஓகேவா? அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மல்லியத்துல வந்து நாளைக்கு பெண்களுக்கான, அதாவது பள்ளிவாசல் குடி போறாங்க. ஓகேவா? நாளைக்கு வந்து பள்ளிவாசல் குடி போறாங்க. பள்ளிவாசல் திறப்பு விழா இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பெண்களுக்கான தொழுகை அங்கு நடைபெறும். ஓகேவா? பெண்கள் வந்து தொழுகிறதுக்காகவும், அடுத்து வந்து நாளைக்கு வந்து பெண்களுக்காக வந்து பள்ளிவாசல் திறக்கிறாங்க இல்லையா, அங்க வந்து நாளைக்கு வந்து பெண்களுக்கு சிறப்பு இருக்கு. ஓகேவா? நீங்க நாளைக்கு போறவங்க பெண்கள்லாம் போயிடுங்க. முப்பதாம் தேதி அன்னைக்கு, ஒன்னாவது மாசம் முப்பதாம் தேதி, அதாவது ஜனவரி எண்டு முப்பதாம் தேதி அன்னைக்கு ஆண்களுக்கான திறப்பு விழா நடைபெற உள்ளது. ஓகேவா? ஆண்களுக்கான திறப்பு விழா வந்து எங்க நடக்குதுன்னா உங்களுக்கு வந்து மல்லியத்துல நடக்குது. மல்லியத்துல வந்து பள்ளிவாசல் திறப்பு விழா நடக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு எல்லாரும் போய் கலந்துக்கங்க. இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப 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 பெருசு. கிடைக்கிற வாய்ப்பை யாரும் யூஸ் பண்ணாம விட்டுறாதீங்க. கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் போங்க. ஓகேவா? அடுத்து வந்து எந்தெந்த ஊர்ல நடக்கிற உங்களுக்கு அதை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருங்க இருங்க டேட் எல்லாம் சொல்றேன் உங்களுக்கு. எல்லாருமே கேட்டிருக்கிறது என்னன்னா, எந்தெந்த ஊர்ல நடக்குது அப்படிங்கறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து டேட்டு போடாமையே என்னோட குரூப்ல வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ டேட் இல்லாம கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் அதிராம்பட்டினத்துல வந்து ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, அதிராம்பட்டினம் சைட்ல உள்ளவங்களாம் புக்கிங் ஸ்டாலுக்கும் வேணும்னாலும் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தரேன். அதிராம்பட்டினம் சைட்ல உள்ளவங்க எல்லாமே எக்ஸ்போ வந்து அதிராம்பட்டினத்துல நடக்குது. என்னைக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாசம், அதாவது ரெண்டாவது மாசம் ஞாயிற்றுக்கிழமை அன்று, ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிராம்பட்டினத்துல எக்ஸ்போ இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்போதைக்கு வந்து அதுக்கப்புறம் இப்ப இடையில எந்த ஒரு எக்ஸ்போவும் சென்டர்ல இப்ப எதுவும் சொல்லல. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ஒண்ணு இருக்கு, அதோட டேட் நான் இன்ஃபார்ம் பண்றேன். அதுக்கு முன்னாடி அஞ்சாம் தேதி கோவிந்தகுடியில வந்து ஒரு எக்ஸ்போ நடைபெற இருக்கு. கோவிந்தகுடி கும்பகோணம் சைட்ல இருக்கு. அந்த சைடு நியர்பைல இருக்கிறவங்க கண்டிப்பா கோவிந்தகுடியில நடக்கிற எக்ஸ்போல போய் கலந்துக்கங்க. ஓகேவா?
அடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து என்னைக்குன்னா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, அஞ்சாம் தேதி ரெண்டாவது மாசம் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. அதை விட முக்கியமா வந்து எட்டாம் தேதி நம்ம ஊர்ல தேரலந்தூர்ல எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எக்ஸ்போ மிக பிரம்மாண்டமா நடைபெற இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று ஆஹ், ஆ, அதாவது அவனியாபுரம் ஆடுதுறை பக்கத்துல இருக்கிற அவனியாபுரத்துல சனிக்கிழமை அன்று ஏழாம் தேதி ஆஹ், மிக பிரம்மாண்டமா வந்து எக்ஸ்போ நடைபெற இருக்கு ஆடுதுறை சமுதாய கூடத்துல. ஓகேவா? இதுக்கு இடையில இன்ஃபர்மேஷன் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க தேரலந்தூர்ல நம்ம ஏழாம் தேதி அன்னைக்கு மிக பிரம்மாண்டமா நம்மளுடைய குழந்தைங்க ஓதி நம்ம பட்டமளிப்பு விழா வந்து தேரழுந்தூர் பட்டமளிப்பு விழா, பெண்களுக்கான பட்டமளிப்பு விழா சாயங்காலம் ஆறரை மணிக்கு இருக்கு. குழந்தைங்களுடைய ப- பேச்சு ப- அதாவது அஹ், ஓதுற போட்டி வந்து அதுவுமே வந்து கிராத் போட்டி வந்து என்னைக்குன்னா அதே நாள் காலையில நடைபெறும். ஓகேவா? ஈவினிங் வந்து கொ- பெண்களுக்கான பெ- ஆலிமா பட்டம் வழங்குறாங்க. அதாவது பெண்கள் வந்து ஓதி பட்டம் வாங்குற ஃபங்க்ஷன். அல்லா எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க, அந்த குழந்தைங்களுக்காக துவா செய்யுங்க. எல்லாரும் நல்லபடியா வந்து நல்லபடியா அவங்க என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்களோ அவங்க வந்து தெம்பு தைரியத்தோட, அவங்க ஆரோக்கியத்தோட, அவங்க உடல் உடல் வலிமையோட சொல்றதுக்கு அஹ், எந்த ஒரு பயமோ எந்த ஒரு திக்கலோ இல்லாம சொல்றதுக்கு எல்லார்கிட்ட எல்லாரும் துவா செய்வோம். அந்த குழந்தைங்களுக்கு தே- தைரியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக துவா செய்வோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, நம்மளும் நல்லா இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.